Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உடலில் இரத்தத்தின் அளவை அதிகரிக்கும் அற்புதமான உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி ஒரு வண்டி ஓடுவதற்கு பெட்ரோல், டீசல் போன்றவை முக்கியமோ அதே போல் உடல் இயக்கம் சீராக நடைபெறுவதற்கு இரத்தம் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இரத்தம் தான் உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் oxigen ஐ கொண்டு செல்கிறது. உடலில் இரத்தத்தின் அளவு குறைந்தால் anemia எனும் இரத்த சோகை ஏற்படும். குறிப்பாக இரத்த சோகை ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமாக ஏற்படுகிறது. இரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டால் நகங்கள் மற்றும் சர்மம் வெளுத்து போய் இருப்பதோடு அதிகப்படியான சோர்வு, இரத்த அழுத்த குறைவு, தலைவலி, மூச்சு திணறல், கவனச்சிதறல் போன்ற பல அறிகுறிகள் தென்படும். இரத்த சோகையானது இரும்பு சத்து குறைபாடு, ஃபோலிக் acid குறைபாடு, vitamin B12 குறைபாடு போன்றவற்றால் ஏற்படுகிறது. மேலும் இது முற்றினால் நரம்பு பாதிப்பும் ஏற்படும். ஆகவே உடலில் உள்ள இரத்தத்தின் அளவை பராமரிக்க வேண்டியது மிக மிக அவசியம். இந்த வீடியோவில் உடலில் உள்ள இரத்தத்தின் அளவை அதிகரிக்க உதவுற சில உணவுப் பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் அதை உணவில் சேர்த்து பயன்பெறுங்க. முதல்ல கருப்பு எள்ளு. கருப்பு எள்ளில் இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. இதனை உணவின் மேல் தூவி சாப்பிடலாம் அல்லது எள்ளு மிட்டாயாக வாங்கி சாப்பிடலாம். இதனால் இரத்தத்தின் அளவை அதிகரிக்க முடியும். அடுத்ததாக பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து, vitamin C, vitamin B complex மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக உள்ளது. எனவே தினமும் இரவில் 2 முதல் 3 பேரிச்சம்பழத்தை பாலில் போட்டு சாப்பிட்டு வருவது மிகவும் நல்லது. அடுத்ததாக apple. ஆப்பிளில் இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. அது மட்டுமின்றி விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் போன்றவைகளும் அதிகமாக உள்ளது. அத்தகைய ஆப்பிளை சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகை நீங்கிவிடும். அடுத்ததாக வாழைப்பழம். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் மட்டுமின்றி இரும்பு சத்தும் அதிகமாக உள்ளது. தினமும் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிடுவதால் இரத்த சோகை மட்டுமின்றி வேறு பல நன்மைகளும் கிடைக்கின்றன. அடுத்ததாக உலர் திராட்சை. உலர் திராட்சையில் இரும்பு சத்து, கால்சியம், பொட்டாசியம் மற்றும் இதர ஊட்டச்சத்துக்களும் அதிகமாக உள்ளது. ஆகவே இதனை தினமும் ஸ்நாக்ஸ் நேரத்தில் சாப்பிட்டு வந்தால் உடலில் இரத்தத்தின் அளவு அதிகரிக்கும். அடுத்ததாக பீட்ரூட். பீட்ரூட் சாப்பிட்டால் உடலில் இரத்தம் ஊறும் என்று சொல்வார்கள். ஏனெனில் பீட்ரூட்டில் ஃபோலிக் acid மற்றும் பொட்டாசியம் அதிகமாக உள்ளது. மேலும் நார்ச்சத்தும் இதில் உள்ளது. எனவே பீட்ரூட்டை வாரம் ஒரு முறை தவறாமல் சாப்பிட்டு வந்தால் அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் கிடைத்து உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்ததாக வெல்லம். வெல்லத்தில் இரும்புச்சத்து அதிகமாக இருப்பதால் சர்க்கரைக்கு பதிலாக டீ போன்ற பானங்களில் வெல்லத்தை சேர்த்து கலந்து சாப்பிடலாம். அடுத்ததாக தேன். தேனில் இரும்புச்சத்து மற்றும் இதர விட்டமின்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் அதிகமாக உள்ளது. உடலில் இரத்தத்தின் அளவை அதிகரிக்க வேண்டுமெனில் எலுமிச்சை ஜூஸில் தேன் சேர்த்து கலந்து குடித்து பாருங்கள். இதனால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக நெல்லிக்காய். தினமும் ஒரு நெல்லிக்காயை சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறுவதோடு உடலின் இரத்தத்தின் அளவும் அதிகரிக்கும். அடுத்ததாக பார்ஸ்லி. பார்ஸ்லியில் இரும்புச்சத்து மற்றும் ஃபோலிக் acid வளமையாக நிறைந்துள்ளது. இரத்த சோகை இருப்பவர்களுக்கு இது மிகவும் சிறப்பான உணவுப் பொருள். அடுத்ததாக சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, அன்னாசி, ஸ்ட்ராபெரி மற்றும் எலுமிச்சையில் இரும்புச்சத்தை உறிஞ்ச உதவும் vitamin சி வளமையாக நிறைந்துள்ளது. எனவே இவற்றை அவ்வப்போது உட்கொண்டு வந்தால் இரத்தத்தின் அளவு அதிகரித்து இரத்த சோகையிலிருந்து விடுபடலாம். அடுத்ததாக மாதுளை. மாதுளையில் இரும்புச்சத்து, புரோட்டீன் மற்றும் கால்சியம் அதிகமாக உள்ளது. மேலும் இதில் மற்ற கனிமச்சத்துக்களும் விட்டமின்களும் நிறைந்துள்ளது. ஆகவே இவற்றை அன்றாடம் உட்கொண்டு வந்தால் ஹீமோகுளோபின் அளவு அதிகரித்து இரத்த சோகை குணமாகும். அடுத்ததாக தக்காளி. தக்காளியில் vitamin சி மற்றும் லைகோபைன் போன்றவை வளமையாக நிறைந்துள்ளது. இரும்புச்சத்து நிறைந்த உணவை உட்கொண்டால் மட்டும் இரத்தத்தின் அளவை அதிகரிக்க முடியாது.
இரும்பு சத்தை உறிஞ்சும் vitamin சி நிறைந்த உணவுகளையும் சேர்த்து வந்தால்தான் இரத்தத்தின் அளவை அதிகரிக்க முடியும். அடுத்ததாக ஆட்டு ஈரல். ஆட்டு ஈரலில் இரும்புச்சத்து, vitamin B12, zinc மற்றும் பாஸ்பரஸ் போன்றவை அதிகமாக உள்ளது. எனவே வாரம் ஒரு முறை ஆட்டு ஈரலை உணவில் தவறாமல் சேர்த்து வந்தால் இரத்தத்தின் அளவை அதிகரித்து இரத்த சோகையை போக்க முடியும். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.